Good morning friends, welcome to my new channel Lifestyle Farms. இந்த சேனலில் நம்ம அதிகமாக பார்க்க போகிறது எப்படி செம்மறி கடாயை வளர்ப்பது மற்றும் எப்படி அதை பராமரிப்பது, இது சம்மந்தமான வீடியோக்கள் தான் நம்ம இதில் பதிவிடுவோம். எல்லோரும் இதை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த இதுதான் நம்மளுடைய முதல் வீடியோ இருக்கிறது. இந்த வீடியோ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இதில் வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறது ரெண்டு ஆடு. என்னடா இது அன்பாக்சிங்னு கேட்குறீங்களா? ஆடு போய் அன்பாக்சிங் பண்ணுவாங்களான்னு கேட்குறீங்களா? இது அன்பாக்சிங் சொல்கிறத விட அன்லேபிளிங்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு இதுவும் எப்படி ஸ்டிக்கர் போட்டு பேக் பண்ணி வந்திருக்கு. இந்த ரெண்டு ஆடும் என்ன வர்க்கம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெண்டும் வந்து வால் குரும்பை. இதில் ஒன்றோட கலர் வந்து வெள்ளை மர, இன்னொன்று வந்து சுத்த வெள்ளை. கண் பக்கத்தில் கொஞ்சம் கண் செவலை இருக்குது. இது பாருங்கள், இது ரெண்டு இது வந்து வந்தது ரெண்டும் வந்து எப்படி வந்துச்சுன்னா, நம்மளிடத்துல வந்து இது ட்ரெயினில் வந்துச்சு. இந்த ட்ரெயினோட ஸ்லிப்பு தான் இதுக்கு மேலே ஒட்டப்பட்டு இருக்கிறது. இப்போது இந்த ரெண்டு ஆடையும் வந்து நாங்கள் வாங்கினது வந்து உத்தராகண்ட்லேருந்து வந்துச்சு. உத்தராகண்ட்லேருந்து Mumbai க்கு வந்து, Mumbai யிலேருந்து எங்கள் மதுரைக்கு வரைக்கும் வந்திருக்கு. இந்த நம்ம ஃபார்ம் இருக்கிற இடம் வந்து மதுரை. இது ஃபார்ம்னு சொல்கிறதோட நம்ம ஃபேட்னிங் சென்டர்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து இங்கே வந்து ஆடு வளர்த்து அதை வெயிட் கெயின் பண்ணி அதை பெரிய கிடாவாக மாற்றுறது தான் நம்மளோட வேலையாக இருக்கிறது. வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த ரெண்டு குட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஆறு டு ஏழு மாதம் இருக்கும். இந்த வால் குரும்பை இதோட ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதோட கொம்பு ஆயுதம் நல்லா பெருசாக வரும், நல்லா பெருசாக தள்ளும், நல்லா வெயிட் கெயின் பண்ணும். எந்த அளவுக்கு வெயிட் கெயின் பண்ணணும்னா லைவ் வெயிட்டு நூறு கிலோ நூற்றி பத்து கிலோ வரைக்கும் போகும். நல்லா கனமாக. இது வந்து அதிகமாக பார்க்கப்படுகிறது வந்து இது வந்து சொல்கிறாங்க, இது இம்போர்ட்டடுன்றாங்க. இது வந்து எங்கேருந்து வருதுன்னா ஆஸ்திரேலியன் மெரினோ அந்த ப்ரீடுக்கு சார்ந்தது. இது வந்து ஆரிஜின் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. அங்கேருந்து இது நேபாளில் அதிகமாக பார்க்கப்படுகிறது. நேபாளிலேருந்து ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தராகண்டு இந்த மாதிரி மாநிலங்கள் மாநிலங்களில் இருக்குது. இந்த ரெண்டு குட்டியும் பார்த்திங்கன்னா இந்த பல்லு கூட போடலை, சின்ன அரிசி பல்லு தான் இருக்குது. அதுவும் அப்படி தான் இருக்குது. இந்த வெள்ளையும் அப்படி தான் இருக்குது. இந்த இந்த வெள்ளையும் பாருங்கள், இதோட பல்லும் நீங்கள் நான் பார்த்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பல் வந்து அரிசி பல். இந்த வீடியோவில் சரியாக உங்களுக்கு தெரியாது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போது நம்மகிட்ட வந்திருக்கிறது வந்து உத்தராகண்ட்லேருந்து வந்திருக்கு. உத்தராகண்ட்லேருந்து Mumbai க்கு வருது. Mumbai யில் கொஞ்ச நாள் இருக்கும். அங்கே சில டீலர்ஸ்கள் இருக்காங்க, ட்ரேடர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து நாடு முழுக்க அனுப்பிவிடுறாங்க. இது இந்த வால் குரும்பை இது வந்து நம்மகிட்ட வந்து முதல் முறை இல்லை. இதுக்கு முன்னாடி நிறைய வால் குரும்பை நான் வாங்கியிருக்கேன். என்னிடத்துல வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வால் குரும்பை நம்ம எடுத்தோம். இப்போ மதுரையிலேயே இந்த சவுத் பக்கம் யார்கிட்டையும் இல்லை. அதை வளர்த்து ஒரு நாலு வருஷம் வளர்த்து பெரிய கடாயாக நாலு பல் கிடாய்க்கு அப்புறம் அதை வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். சாரி, நாலு பள்ளியில் கிடப்பல் போட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது குர்பானிக்காக நம்ம கொடுத்துட்டோம் அதை. ஸோ அந்த டைமில் இருந்து ஒவ்வொரு வருஷமும் எப்படியும் ஒரு வால் குரும்பை எங்கள் வீட்டில் இருக்கும். அது சின்ன குட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும். அது பெரிய கடாயாக மாறும். அது வரைக்கும் அது பார்க்குறது தான் அதோட அழகு. இதை சீக்கிரமாக அறுக்கிறதுல அது அர்த்தம் இல்லை. இது பார்க்குறதுக்கு இப்போ சின்னதாக தெரியும், ஆனால் இது ரெண்டு பல்லுக்கு மேலே தான் இதோட உருவமே இப்போ தெரியும். ரொம்ப பெருசாக வரும். இதை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். வால்குரும்பில் வந்து பல பல வகைகள் இருக்குது. இதில் இது ராம்பூரின்னு வாங்க, முசஃபராபாதின்னு வாங்க, இதில் ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இது வந்து நம்ம பார்க்குறது வந்து விலாய்த்தின்னு வாங்க. இந்த விலாய்த்தின்றது பட்டான்கோட் விலாய்த்தின்னு இருக்குது, உத்தராகண்ட் விலாய்த்தின்னு இருக்குது, மேலும் முசஃபர் நகர் விலாய்த்தின்னு இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டர். எப்படி நம்ம நாட்டுக்கடாவில் வேறு வேறு மாதிரி இருக்குல்ல, இப்படி இருசல் ஒரு மாதிரி, வேம்பூர், எட்டயாபுரம் இது ஒரு இது, அதுக்கப்புறம் செவலமர கண்கருப்பு நம்ம நாட்டு கடாய்கள் வேறு மாதிரி இருக்குல்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு வகை ஒவ்வொன்றுதும் ஒவ்வொரு தரமாக இருக்கும். இதை பற்றி இந்த வால்குரும்பை பற்றி அதிகமாக நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோகளில். இது என்னென்ன வகை இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து சில இது வந்து ராஜஸ்தான் குறும்பையும் வருது. வால் குரும்பை அதுக்கு ரொம்ப நீளமாக இருக்கும், கொம்பு இருக்காது. அது வந்து அறுக்கிறதுக்காக அதிகமாக இங்கே வரும். அதே நம்ம மக்கள் வந்து நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க, இதுதான் வால் குறும்புன்னு சொல்லி. ஆனால் அசலான வால் குரும்பை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் விலாய்த்தி. இதுதான் நல்ல ஆயுதம் வரும். சில பேர் இது சண்டைக்காக நிறையா யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் இதுக்கு வந்து வெறும் அழகுக்காக வளர்ப்பாங்க. பார்க்குறதுக்கு பெருசாச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும், கண்ணுக்கே பார்க்க கண்ணை கொத்திக்கொள்ளலாம் அந்த மாதிரி இருக்கும். இது இந்த வால்குரும்பை மேலே நமக்கு ஒரு தனி பிரியம் எப்போவுமே. இந்த பத்து வருஷமாக கண்டினியூஸாக வளர்த்துட்டு தான் இருப்போம். பார்த்தீங்க இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தது வந்து ட்ரெயினில் தான் வந்துச்சு. இது ஒரு ஒன்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணாங்க. வர்றதுக்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆச்சு நமக்கு வந்து இங்கே லேண்ட் ஆகிறதுக்கு. இது ட்ரெயினில் வந்து இருந்தால் கடை எல்லாம் ரொம்ப சோர்வாக இருக்கும். ட்ரெயினில் ட்ரெயின்லேருந்து வந்த உடனே இற வச்சிடக்கூடாது. அதுக்கு வந்து வந்த உடனே என்ன பண்ணணும், அதுக்கு வெறும் தண்ணி தண்ணியில் வந்து குளுக்கோஸ் கலந்து வைக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அதை விடணும். விட்டுட்டு ஒரு ஆறு மணி நேரம்க்கு அப்புறம்தான் அதுக்கு ஏதாவது இறைய கொடுக்கணும். இறையும் எப்படி கொடுக்கக்கூடாது, ஹெவியான இறை எதுவுமே கொடுத்துடக்கூடாது. வெறும் வெள்ளை தூசி கொஞ்சோண்டு கண் தண்ணியில் கலந்து இந்த மாதிரி வைக்க வைக்க. ஏன்னா வந்தோடனே கடாய்களுக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கும். அந்த அலுப்பில் வந்து என்ன ஆகும், அது சாப்பிட்ட இறையெல்லாம் வந்து அசைவு போடாது. அது அப்படியே வயிறில் போய் நின்றும். அது இன்டைஜஷன் ஆகும். இன்டைஜஷன் ஆச்சுன்னா குள்ளம் ஆயிரும். அதனால தான் நம்ம பார்க்குறோம் நிறைய கடாய்கள் வெளியூர்லேருந்து வந்த உடனே ட்ரெயினில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துச்சுன்னா அது காய்ச்சலோடு வந்துடும். அதனால் நம்ம வந்து கடாய்களை வந்து இழக்கக்கூட நேரிடுறது சில நேரத்தில். முக்கியமாக வந்து கீரை வகைகள் வந்து உடனே வந்து கட்டிடாதீங்க. குறிப்பாக வந்து அகத்திக்கீரை அது உடனே வந்து செமிக்காது. செமிக்கலைன்னா கடை வந்து குள்ளமாகி போயிடும். பின்ன அதை சரி செய்கிறது ஒரு பெரிய கஷ்டமான வேலையாக போயிடும். இதனால் வந்து எப்போவுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கிடாயில் வந்து வந்த உடனே ரொம்ப பசியாக இருக்கும். ஏன்னா ட்ரெயினுக்கு அவங்க ஏற்றுறதுக்கு முன்னாடியும் சரியாக இறை வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா இறையோட ட்ரெயினில் ஏற்றுனா அதுவும் திருப்பி வந்து அதுக்கு பிரச்சனை ஆயிரும் டைஜஷனில். அதனால் இறை க இல்லாமல் தான் ஏற்றி விடுவாங்க. நம்ம வந்து இறங்கின உடனே ரொம்ப பசியாக இருக்கும். நம்ம இறை காமிச்சோன்னா அப்படியே இறையில விழுந்துடும், மொத்தமாக சாப்பிட்ரும். சாப்பிட்டு செமிக்காமல் கடா வந்து கண்டமாயிரும். இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டுறக்கூடாது. நம்ம ஆர்வத்தினால எக்ஸ்ட்ரா ஃபீடும் கொடுத்துடக்கூடாது. அதுக்கு ஒரு டைமிங் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து கடை நல்லா வரலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கொள்வதுக்கு அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Until then, good bye. நன்றி.